ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை நேசிக்கிறீங்களா? நீங்கள் நிச்சயமாக ஆமான்னு சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் கேட்குற ரெண்டாவது கேள்விக்கு நீங்கள் யோசிச்சு தான் ஆன்சர் சொல்வீங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். உங்கள் அம்மா அப்பா உங்களை நேசிக்கிறத விட நீங்கள் அவங்கள அதிகமாக நேசிக்கிறீங்களா? யோசிச்சுட்டே இருங்க.
உஷா, உஷா,
வா வசந்தா, உள்ள வா.
உஷா, வீட்டை எவ்வளவு சுத்தமாக வச்சிருக்க.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றேன்னு ஃபோனில் சொன்ன உடனே காலையில் எழும்பி சமையலை முடித்து எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டேன். என் வீட்டுக்காரரு ஒரு நில விஷயமா அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. ராத்திரி தான் வருவாங்க.
இப்போ உங்கள் வீட்டில் நீயும் உன் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கீங்களா?
ஆமாம், கலகலன்னு இருந்த வீடு இப்போ அமைதி ஆயிருச்சு. இவரும் ரிட்டையர்ட் ஆகி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிருச்சு.
இப்போ உன் 4 பிள்ளைங்களும் என்ன பண்ணுறாங்க?
மூத்தவன் ராஜா சென்னையில் ஆடிட்டராக இருக்கான். நல்ல வசதியாக இருக்கான். எங்கள் தூரத்து சொந்த பொண்ணு அருணாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவனுக்கு ஒரு பையன் இருக்கான்.
உன் பொண்ணுங்க எங்கே இருக்காங்க?
கோயம்புத்தூரில் ஒரு வசதியான இடம் வந்துச்சு. அண்ணன் தம்பி 2 பேரும் பிஸ்னஸ் பார்க்குறாங்க. ரம்யா ரேகா 2 பேரையும் அவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டோம். எங்கள் தகுதியை மீறிய இடம்தான். ஆண்டவரோட கிருபை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரே குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக 2 பேரும் இருக்காங்க.
உன் பொண்ணுங்க 2 பேரும் இங்கே இருக்கிற திரும்ப அங்கே எடுத்து போட மாட்டாங்களே. எல்லாம் அவங்களுக்கு நீயே வாயில் கொடுக்காத குறையா கொடுப்பியே. இப்போ எப்படி கூட்டு குடும்பத்தில் மேனேஜ் பண்ணுறாங்க?
அம்மா வீட்டில் இருந்த மாதிரி மாமியார் வீட்டில் இருக்க முடியுமா? சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிக்கிட வேண்டியதுதான். ரம்யாவுக்கு ஒரு பையன் இருக்கான். ரேகாவுக்கு ஒரு பொண்ணு.
உன் கடைக்குட்டி ரவி என்ன பண்ணுறான்?
ரவி என் முந்தானையை பிடிச்சிக்கிட்டு என்னையே சுற்றி சுற்றி வருவான். எனக்கு அவன் என்னைக்கும் கை குழந்த மாதிரி தான். ஒரு நாள் என்கிட்ட வந்து வேற ஜாதி பொண்ணை நேசிக்கிறதா சொன்னான். என்னால் நம்பவே முடியல. ஆனால் அவன் அந்த பொண்ணு பிரியாவை தான் தனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரே காலில் நின்னான்.
ரவியை நினச்சாலே விரலை சுப்பிக்கிட்டு உன் இடுப்பில் உக்காந்துக்கிட்டு ஒரு பயத்தோட திரு திருன்னு முழிக்கிறது தான் ஞாபகத்துக்கு வருது.
எனக்கு இன்னைக்கும் அவனை அப்படி தான் நினைக்க தோணுது. ஒரு நாள் இவர் ஒரு கல்யாணத்துக்கு வெளியூர் போயிருந்தார். அன்னைக்கு பிரியாவை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். எனக்கு அவளை பார்த்த உடனே பிடிச்சிட்டுது. அம்மா அம்மான்னு இயல்பாக பழகுனான். நீங்களும் அப்பாவும் சம்மதிச்சாதான் எங்கள் கல்யாணம் நடக்கும்னு ரொம்ப உறுதியாக சொன்னான். ஆனாலும் என் வீட்டுக்காரரை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
எப்படி சம்மதிக்க வச்ச உஷா?
அவர்கிட்ட விஷயத்த மெதுவாக சொன்ன உடனேயே எங்கள் வீட்டில் ஒரு பூகம்பமே வெடிச்சிருச்சு. தாட் பூட்டுன்னு கத்துனாரு. நான் ரவியை சரியாக வளர்க்கலன்னு என் மேலே பாஞ்சாரு. எங்கள் குடும்பத்தில் யார் யார் என்னென்ன தப்பு செஞ்சாங்களோ அதை எல்லாத்தையும் தினந்தோறும் சொல்லி சொல்லி காட்டி கத்த ஆரம்பிச்சாரு. நான் பதிலே சொல்ல மாட்டேன், அமைதியாக இருப்பேன். அப்படி இருந்தாலும் என்னைய அழுத்தக்காரின்னு சொல்லி திட்டுவார். நான் ஆண்டவரை அண்டி பிடிச்சிக்கிட்டேன். தெய்வமே எனக்கு ஒரு வழியை காண்பியுங்கன்னு கதறி அழுது ஜெபிச்சேன். 4 நாள் ஒன்றுமே சாப்பிடாம உபவாசம் இருந்து ஜெபிச்சேன். அசதியில் மயங்கிட்டேன். நான் இருந்த நிலையை பார்த்துட்டு அவரோட மனசு மாறிடுச்சு. ரவிக்கு கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடந்துச்சு. இப்போது அவர்கிட்ட கேளு, இவருக்கு பிடிச்ச மருமக பிரியா தான். பிரியாவும் அப்பா அப்பான்னு அவர்கிட்ட பாசமாக இருப்பா. 5-6 வருஷம் எங்கள் கூட தான் ரவி தன்னோட குடும்பத்தோடு இருந்தான்.
கூட்டு குடும்பமாவா இருந்தீங்க?
ஆமாம், ரவி பையன் மின்னுவை வளர்க்குறதுக்குள்ள நான் ரொம்ப துவண்டு போயிட்டேன். 20 வயசில் செஞ்ச வேலையை 60 வயசில் செய்ய முடியுதா? அவனுக்கு பாலை கரைச்சி கொடுத்து சோறை ஊட்டி அவன் தூங்குற நேரத்தில் அறக்க பறக்க சமையலை செஞ்சு வீட்டை ஒழுங்கப்படுத்துறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிட்டேன். எப்படா பிரியா சாயந்தரம் வருவான்னு இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டரில் உட்காந்து சோர்ந்து வரும் பிரியாவை பார்க்கும்போது இன்னும் பாவமாக இருக்கும். அதனால் அவளுக்கு நான் ஒரு வேலையும் கொடுக்க மாட்டேன். 2 வருஷத்துக்கு முன்னால் ரவிக்கு பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. பிரியாவும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு பெங்களூருக்கு போயிட்டா.
இப்போ ஐயரும் ஆச்சியும் தனியாக இருக்கீங்களா?
ஆமாம், ஆனால் கிறிஸ்மஸ் வந்தால் வீடே கலகலன்னு இருக்கும். 4 பிள்ளைங்களும் அவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இங்கே வந்துடுவாங்க. வீடே ஜே ஜேன்னு இருக்கும்.
வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வச்சிருக்கியா உஷா?
வெளி ஆட்களை வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு என் வீட்டுக்காரருக்கு கொஞ்சமும் பிடிக்காது. நமக்கு வேண்டியதை நாமே செய்யணும்னு எப்பவும் சொல்வார்.
அப்போ பண்டிகைக்கு உன் பிள்ளைங்க வந்தால் நீ எப்படி சமாளிப்ப? ஆளுக்கு ஒரு வேலையாக செய்வீங்களோ?
என் பொண்ணுங்க 2 பேரும் தாய் வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வருவாங்க. அவங்கள எங்கே வேலையை செய்ய சொல்ல? மருமகள்களும் கிச்சனுக்குள்ளே வரவே மாட்டாங்க. நான் ஒரே ஆளாக தான் எல்லாத்தையும் செய்வேன்.
உன் ஹஸ்பண்ட் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா?
அவராவது ஹெல்ப் பண்ணுறதாவது, ஆம்பளைங்க கிச்சனுக்குள்ளே வரவே கூடாதுன்னு நினைக்கிற ரகம் அவர். குடும்பத்துக்கு தான் சம்பாதிச்சு போடுறதே மாபெரும் தியாகம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு.
நீ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செய்கிறியே, அதை பற்றி அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டாரா?
சொல்வார். என்ன சொல்வார் தெரியுமா? உங்கள் அம்மா ஒரு ஒர்க்கஹாலிக், பொது அறிவு பூஜ்ஜியம், வேலை செய்கிறத தவிர வேற ஒன்றும் தெரியாத முட்டாள்னு சொல்லுவார். நான் பாட்டுக்கு அவர் சொல்கிறத கேட்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே போயிடுவேன். இல்லாட்டி இவர்கிட்ட காலம் கடத்த முடியாது. சரி, நேரமாயிட்டே போகுது, நம்ம பேசணுன்னா பேசிக்கிட்டே தான் இருப்போம். வா வசந்தா, சாப்பிடுவோம். ஆ ஆ
உஷா உனக்கு என்ன பண்ணுது?
உடம்பெல்லாம் வலிக்குதுங்க.
உன்னை இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி 2 நாள் ஆயிடுச்சு. நான் பிள்ளைங்களுக்கு ஃபோன் போட்டு தகவல் சொல்லட்டா?
நான் போயிடுவேன்னு பயப்படுறீங்களா? எனக்கு ஒன்றும் ஆகாது, வெறும் டைஃபாய்டு தானே.
அதுக்கு சொல்லலை, நான் வீட்டுக்கு போய் உனக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் தனியாக இருக்கணும். அதுவும் மட்டும் இல்லை, உனக்கு ஒன்றுன்னா பிள்ளைங்க பதறி போயிடுவாங்க.
அது உண்மைதான். எல்லாரையும் பதறி அடிச்சுக்கிட்டு வராமல் நிதானமாக வர சொல்லுங்க. நான் அடுக்கலைக்குள்ளே நுழையவே இன்னும் 2 மாதமாவது ஆகும்னு தோணுது. மாறி மாறி யாராவது இருந்தால் எனக்கு தெம்பு வந்துடும். எனக்கும் பிள்ளைங்களையும் பேர பிள்ளைங்களையும் பார்க்கணும்னு இருக்குது.
உன் கண்ணில் தூக்கம் இருக்குது, நீ தூங்கு. நான் ரூமுக்கு வெளியே போய் நின்று ஃபோன் பண்ணுறேன்.
என்னதுப்பா, அம்மாவுக்கு டைபாய்டா?
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சீரியஸாக இருக்காங்களா?
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் இங்கே வந்து அம்மாவை பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கு இங்கே ஆடிட்டிங் நடக்கிற சமயம், என்னால் உடனே வர முடியாது. கையில் பணம் இருக்காப்பா? நான் வேணால் பணம் அனுப்பவா?
இல்லை, பணம் எங்கிட்ட இருக்குது. நீ இப்போ வந்தீன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். நான் டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறேன். நம்பர் தரீங்களா?
நீ அம்மா மொபைலுக்கே ஃபோன் பண்ணு, அவ பேசுவா.
சரிப்பா.
என்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் யாருக்கும் இப்போ வர வசதி படலை.
ஓ,
மூத்தவனுக்கு ஆடிட் ஒர்க் நடக்குதான். ரவி ப்ராஜெக்டில் பிஸியாக இருக்கான். ரம்யா ரேகா பிள்ளைங்களுக்கு பரீட்சை நேரமாக இருக்குதான்.
நான் என்ன பச்சை குழந்தையா? டைஃபாய்டு என்ன பெரிய வியாதியா? எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க.
நீ ஒரே ஆளாக நின்று அத்தனை பேருக்கும் பார்த்து பார்த்து செய்வியே, ஆனால் உன் தேவைக்கு ஒரு பிள்ளை வரமாட்டேங்குதே.
எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு தாயால் நல்லா பார்த்துக்க முடியும். ஆனால் அத்தனை பிள்ளைங்க சேர்ந்து கூட ஒரே தாயை பார்த்துக்க முடியாது. இதுதான் உலக நியதி.
உனக்கு சமையலை தவிர வேற ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன அறிவோட பேசுகிற?
அனுபவம் சொல்லி கொடுத்த பாடங்க. இந்த உலகத்தில் பெற்றோர் பிள்ளைங்க உறவு ஒரு வழி பாதை. நாம் நம்ம பிள்ளைங்களை அன்பாக பாசமாக வளர்க்குறோம். அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்க்குறோம். அந்த அன்பையும் பாசத்தையும் அவங்க நம்ம மேலே செலுத்தாமல் அவங்க பிள்ளைங்க மேலே செலுத்துவாங்க. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டா யாருக்கும் யார் மேலேயும் மனஸ்தாபம் வராது, மனவேதனையும் வராது.
நீ சொல்கிறதும் சரிதான். பிள்ளைங்களை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்டோம், பிள்ளைங்களையும் நல்லா வளர்த்து அவங்க எல்லாரையும் நல்லபடியாக செட்டிலும் பண்ணியாச்சு.
ஆமாம், இனிமேல நாம் எக்காரணம் கொண்டும் அவங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது.
நமக்கு முடியாமல் போச்சுதுன்னா என்ன பண்ண?
ஏன் வீணாக கலங்குறீங்க? எனக்கு நீங்கள் உதவி, உங்களுக்கு நான் உதவி.
நம்ம ரெண்டு பேருக்கும் உதவி தேவைப்படுதுன்னா?
தேவன் மேலே பாரத்தை வைங்க, அவர் நம்மளை அழகாக நடத்துவார். ஒரு அடி மட்டும் அவர் நடத்தினா போதும். நாளைக்கு என்ன நடக்கணும்னு நாம் கவலைப்பட வேண்டாம். நீங்களே பாருங்களேன், இன்னும் 2 நாளில் நான் எந்திரிச்சு நடமாடிடுவேன். இன்னும் 2 நாளில் நான் பழைய மாதிரி ஆயிடுவேன். கிறிஸ்மஸ்க்கு பிள்ளைங்க வரும்போது பம்பரமாக சுற்றி வேலையை பார்ப்பேன். கர்த்தர் எனக்கு பலனை தருவார்.
உஷா, நீ கத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அபாரம்.
அந்த நம்பிக்கையில தான் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்குது.
சரிம்மா, இந்த ஆரஞ்சு ஜூஸை குடி.
நீங்களும் அந்த ஜூஸை போட்டீங்க? ஜூஸை குடிக்கும்போது வாய் இனிக்கிறது மாதிரி என் மனசும் இனிச்சு நிறைவாக இருக்குது. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.
வணக்கம் தோழியரே. தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வர்றீங்க. உங்களுக்கு எங்கள் நிகழ்ச்சி பிரயோஜனமாக இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி ஒரு வழி பாதையில் ஒரு தாயோட கதையை பற்றி பார்த்தோம். ஒரு தாய் தன்னை மிஞ்சி தன்னோட பிள்ளைகளுக்காக நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னு ஏற்படுறப்ப அந்த பிள்ளைங்க வந்து வந்து ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்கியூஸ் இருக்குது, அது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் அந்த தாய்க்கு தேவையான உதவியை அந்த நேரத்தில் அவங்களால செய்ய முடியாத நிலைமை. ஆனால் அந்த தாய் கூட அதை பெருசாக எடுத்துக்கிடலை. இது ஒரு வழி பாதை, தாய் பிள்ளைகள் மேலே காட்டுறது தான் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக அவங்க எடுத்துக்கிடுறாங்க. இதில் வந்து அந்த தாய் சொல்கிறது கரெக்டாக அல்லது பிள்ளைங்க தங்களுடைய கடமையிலிருந்து தவறிட்டாங்க நம்ம நினைக்கிறோமா, எது கரெக்டு, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த டிஸ்கஷனில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் சுபாஷினி ஜவஹர் அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அந்த கதையை பார்த்தீங்க இல்லையா, ஒரு வழி பாதை. அந்த தாயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தாய்,
ம்
நம்ம பைபிள்லையே ஆண்டவர் வந்து நம்மளை தேற்றுறதுக்கு ஒரு தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம் ம் ம்
தாய்க்கு நிகர் உலகத்தில் வேற எந்த அன்புமே கிடையாது.
ம் ம்
அப்போ ஒரு தாய் தான் ஒரு குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமோ நஷ்டமோ எந்த பிரச்சனையிலுமே பிள்ளைங்க முதல்ல இடத்துக்கு ஓடுறது தாய்கிட்ட தான்.
ம் ம்
ஸோ ஒரு அம்மாவுடைய இடத்த வேற யாராலையுமே நமக்கு நிரப்ப முடியாது.
ம்
அந்த தாயோட இடத்துல வந்து இப்போ ஒரு டெலிவரினா கூட சில பிள்ளைங்க வந்து அம்மா இல்லைன்னா ஒரு குழந்தையோட நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னு ஒரு குழந்தையோட நிப்பாட்டிட்டேன் இன்னொன்று பத்துக்கலையா அப்படின்னா, அம்மா இல்லை, அம்மா இல்லாமல் ஃபஸ்ட்டு டெலிவரியிலே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இன்னும் திரும்ப என்னால் கஷ்டப்பட முடியாது சுபா அப்படின்லாம் பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் கடைசி வரைக்கும் அம்மாவுடைய அன்புக்கு ஈடாக எதுவும் கிடையாது. அம்மாவுடைய இடத்தையும் நிரப்ப வேற யாராலையும் முடியாது.
இந்த தாயை பற்றி சொல்லுங்களேன். இந்த தாய் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவங்க. ஈவன் அந்த பிள்ளைங்க வராதட்டா கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மாவுடைய அன்பே அதுதான். அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு எது செஞ்சால் அவங்களுக்கு சந்தோஷம். ஈவன் இப்போ மேரேஜ் ஆகி போனால் கூட நிறைய இடங்கள்ல மசாலாலாம் திரிச்சாங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா தான் வரும்போது மசாலாலாம் திரிச்சு கொண்டு வராங்க. குழம்பு மசாலாலேருந்து டிஃபன் செய்கிறதுக்கு எதுவும் மாவு திரிக்கிறதுனா எதுனாலுமே எங்கள் அம்மா வரும்போது செஞ்சு கொண்டு வந்துடுறாங்க. இல்லாட்டி நான் போகும்போது அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், அம்மா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அன்பு வந்து வேற யாருக்கிட்டையும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அம்மாவுக்கு நம்ம பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நம்ம கடமை முடிஞ்சிட்டு அப்படின்னு யாரும் எந்த அம்மாவும் நினைக்கிறது இல்லை. அம்மா இருக்கிற வரைக்கும், அவங்க இருக்கிற வரைக்கும், கடைசி வரைக்கும் நம்ம குழந்தைங்க பேரன் பேத்தி அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்குது. அதுலேயும் அம்மாவுக்கு விசேஷமாக அந்த எண்ணங்கள் தான் இருக்குது. அம்மா அப்பா கூட கேட்கலாம், என்ன நீனே செஞ்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செய்யாமல் யார் செய்வா அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய அன்பு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், ஐயோ நம்ம இதை செஞ்சால் நாளைக்கு அவள் ஏதாவது செய்வா, அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லை எந்த அம்மாட்டையும் இல்லை. ஆனால் அம்மாவுடைய அன்பே வந்து கொடுக்கறது இல்லாமல் அன்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அம்மா வந்து பிள்ளைகளுக்கு இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்க என்ன கேட்டாலும் தட்டாமல் மறுத்து செய்கிறது தான் அம்மாவுடைய அன்பு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அன்புலையும் இந்த அம்மா வந்து பிள்ளைங்களுக்காக 3 பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு ஒரு சிக்னஸ்னு வரும்போது கூட இருந்து கவனிக்கிறதுக்கு அவங்க பிள்ளைங்களால முடியல. ஏன்னா இப்போ ஃபாஸ்ட் வேர்ல்டு ஆகிட்டு எல்லாருக்குமே அவங்கவுங்க ஃபேமிலி, அவங்கவுங்க பிள்ளைங்க படிப்பு அந்த மாதிரி ஆயிடுது. ஆனால் இதுவே கண்டினியூ ஆகிட்டு இருந்தால் அந்த நேரத்துலேயும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, சரி பாவம் பிள்ளைங்க, அவங்களுக்கு இவ்வளோ வேலை இருக்குது, மருமகனுக்கு இந்த வேலை இருக்குது அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்க இடத்துல உள்ள வலி நம்ம அதை தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு தாயோட வலி என்ன அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிட முடியுது. சரி இவ்வளவோ செஞ்சுட்டும் அந்த அம்மாவுக்கு தனியாக கூட இருந்து சப்போர்ட்டிவ்க்கு ஒருத்தர் இல்லையே. அதை அந்த இடத்துல அப்பாவாக இருந்து அப்பாவுக்கு எப்படி இருக்கும்னா, ஐயோ நம்ம மனைவி இப்போ தனியாக இருக்காளே, அவளுக்கு ஒரு மென்டல் சப்போர்ட்டுக்கு நம்ம பிள்ளைங்க கூட இருந்தால் நல்லா இருக்குமே. அப்பாவுக்கும் வயது முதிர்ந்த நேரத்தில் அவங்களுக்கும் அந்த ஹெல்த் வந்து நல்லா இருக்கிறது இல்லை, அவங்களால முடியாது வயசானவங்களுக்கு. அப்போ நம்ம பிள்ளைங்க கூட சப்போர்ட்டிவாக நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன்ப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து இருந்து ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி அவங்க வரலையே நம்ம கூட அவங்க கவலைப்பட போகிறது இல்லை, அல்லது நம்ம மேலே சண்டை போட போகிறதும் இல்லை. ஆனால் நம்ம இந்த வயசான காலத்தில் பிள்ளைங்க வந்து நமக்கு இருக்கிற வேலையை கொஞ்சம் ஒரு நாள், இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு சிக்காகும் போது நம்ம கண்டிப்பாக லீவ் போட்டுடுறோம். ஐயோ குழந்தைக்கு உடம்பு முடியல நம்ம லீவ் போடுறோம். அதே இது குழந்தையா இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த மனப்பான்மை வருது. ஆனால் வயதான பிறகு அவங்களும் ஒரு குழந்தையாக தான் மாறுறாங்க. அப்போ அவங்களுக்காக நம்ம ஒரு லீவ் போடணும், அது நம்ம பெரிய விஷயமா நிறைய பிள்ளைங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்ம அம்மாவுக்காகவும் நம்ம பேரண்ட்ஸ்க்காகவும் நம்ம வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்களும் கொஞ்சம் பேரண்ட்ஸ்க்காக டைம் ஒதுக்கி வந்து கேர் கொடுத்தாங்கன்னா அந்த வயதான காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறதா இருக்கும்.
அப்போது பிள்ளைங்க பேரண்ட்ஸுக்கு எப்படியெல்லாம் இருக்கணும், பேரண்ட்ஸ் கிட்ட எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
வயதான பேரண்ட்ஸ் இருக்கும்போது இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்க. இப்போ ஃபாரின்ல இருக்கும்போது இப்போ பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்க டெய்லி ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறாங்க. நிறைய நல்ல பிள்ளைங்க விசாரிக்கிறாங்க. ஒரு சிலர் அது கூட பண்ணுறதில்ல, ஒன்லி பணம் மட்டும் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் டெய்லி பேசிட்டு பேரம்பேத்தியை வச்சு பேச வச்சு, இது ஒரு முடியாத சூழ்நிலையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து டெய்லி பேசலாம், அம்மா எப்படி இருக்கீங்க, அப்பா இருக்கீங்களா, உடம்பு சரியில்லையா, உடனே அப்போ அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கேருந்தே நிறைய ஃபோன்லேயே இப்போ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஃபாரினில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கேர் கொடுக்கலாம். இப்போ லோக்கல்லையும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள, சென்னையில் இருக்கிறவங்க, டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க கூட பேரம்பத்தி கூட இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஓல்டேஜ் ஹோமில் கூட சேர்த்துடுறாங்க. ஆனால் அந்த ஓல்டேஜ் ஹோமில் போய் பார்க்கும்போது நம்மளை மாதிரி வயசானவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் அங்கே என்ன பேசுகிறாங்க, மேக்ஸிமம் டைம் இவங்க கவலையை அவங்க சொல்கிறாங்க, அவங்க கவலையை இவங்க கேட்டுக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்காங்க. ஆனால் மனசுக்குள்ளே நிறைய ஏக்கங்கள் இருக்கும். நம்ம பேரன் பேத்தி இருந்தால் எப்படி இருக்கும், அவங்க கூட விளையாடலாம், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அந்த நாட்களெல்லாம் எண்ணி ஏங்க தான் செய்கிறாங்க ஓல்டேஜ் ஹோமில் இருக்கிறவங்க. அப்போ வந்து நம்ம ஜாப் நிமித்தமாக டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க வந்து இப்போ நமக்கு முடியலை அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம், ஒரு இன்ஃபெக்டிவ் டிசீஸ் வந்தால் ஒரு தனி ரூம் கொடுத்துக்கிறோம். அப்போ நம்ம பேரண்ட்ஸ் முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்கள ஓல்டேஜ் ஹோம்லேயோ அல்லது வெளியே கொண்டு வச்சுட்டு பார்க்குறத விட நம்ம வீட்டிலே அவங்களுக்கு ஒரு செப்பரேட் ரூம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணி, இப்போலாம் வீட்டில் ஹோம் நர்ஸ் அப்படிலாம் வர்றாங்க ஃபுல் டைமும் அவங்கள டேக் கேர் பண்ணுறதுக்காக. அப்போ அவங்க முடியாதவங்களுக்கு அவங்க ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிக்கிடுவாங்க. அப்போ நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுற டைமில் கொஞ்ச நேரம் அம்மாட்ட போய் உட்காந்து பேசிட்டு, இன்னைக்கு என்ன நாள் நடந்துச்சு, அம்மா நான் அங்கே இன்னைக்கு இங்கே போனேன், இந்த இடத்துக்கு போனேன், இவங்களை மீட் பண்ணேன், நம்ம ரிலேட்டிவ் அவங்கள பார்த்தேன், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு நம்ம டெய்லி உள்ள நியூஸை ஒரு 10 நிமிஷம் அவங்கக்கிட்ட நம்ம அப்டேட்டடாக பேசிகிட்டு இருந்தோம்னா அந்த அவங்களுக்கு வெளி உலகத்துக்கு போக முடியாத சூழ்நிலை, வயசான நடக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இப்போ வெளி காரியங்களையும் மகா மூலமாக மகன் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் இருக்காது. அப்போது மற்ற நேரங்களில் பேரன் பற்றி ஸ்கூல் போயிட்டு வந்துடுவாங்க, பாட்டி தாத்தான்னு வருவாங்க, அவங்க கூட கொஞ்சம் கலகலப்பாக பேசும்போது அந்த பேரண்ட்ஸ்க்கு நம்ம தனிமையாக இருக்கிறோம் அந்த ஃபீலிங், அந்த வலி வந்து இருக்காது.
இந்த ஃபீலிங் இருக்காது.
இப்போ முடியாத பிள்ளைங்க வந்து ஸோ அம்மா அப்பாவை கவனிக்க முடியாதவங்க இப்படி ஒரு ஆள் போட்டாது அவங்களுக்கு நம்ம கேர் கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து பிள்ளைகளை குறித்த ஒரு வலி வராது. கடைசி வரைக்கும் அம்மா அப்பாவுக்கு வராது, அம்மாவுக்கு வராது, முக்கியமாக அப்பாவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இப்படி கவனிக்கும் போது பேரண்ட்ஸ்க்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
பைபிளில் கூட பிள்ளைங்களை வந்து தாய் தகப்பனுக்கு கனம் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்குது.
பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாகன்னு நம்ம 10 கட்டளைகளில் ஒரு கட்டளைகளையும் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அப்புறம் உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. ஒரு சிலர் வீட்டில் அப்படிதான் அம்மா வயசு இப்போ கொஞ்சம் வயசாயிட்டாங்கன்னா ஏதாவது அவங்க யோசனை சொன்னாங்கன்னா, ஏம்மா உனக்கு ஒன்றும் செய்யாது, நீ இராமா, நீ ஒரு மூலையில் இருமா அப்படின்னு அம்மாவை அசட்டையாக ஏளனமாக பேசுகிற பிள்ளைங்க இன்னும் இருக்காங்க. ஆனால் அது நாம செய்யக்கூடாது. கடவுளுடைய பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அம்மா அப்பாவை கனம் பண்ணுறது தான் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். அதையெல்லாம் நம்ம புரிஞ்சு நடந்து கொள்ளணும். ஒரு ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள். அப்போ வந்து ரெண்டு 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 ஒரு ஃபேமிலி, ஒரு அம்மா, ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு முடியல, நைட்டி தான் போட்டு, நைட்டி போட்டு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க பாட்டிக்கு வந்து நல்லா நடக்க முடியல, ஆனாலும் அவங்கள மெல்ல கையை பிடிச்சி கூட்டு வந்து நல்லா அது ஓப்பன் ஸ்பேஸ் ஹோட்டல், அதில் வந்து அவங்கள உட்கார வச்சு அங்கே பாட்டு எல்லாம் ஓடுது, லைட்டிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வச்சு ரசித்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க கூட உட்காந்து சாப்பிட வச்சாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, அம்மாவுக்கு முடியல, வயசானவங்க, அவங்கள எங்கே கூட்டு போக முடியுது அப்படின்லாம் நினைக்காம அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து நைட்டி போட்டுட்டு எப்படி கூட்டு போகன்னு சிலர் யோசிப்பாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் நினைக்கல, அம்மாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அந்த ஹோட்டலில் உட்காந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து மெல்ல அவங்களோட அழைச்சிட்டு போனாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி வயதான காலத்துல வந்து நம்ம பேரண்ட்ஸை எந்த விதத்துல சந்தோஷப்படுத்தலான்னு நம்ம பிள்ளைங்கள் திங்க் பண்ணும்போது நமக்கு எப்பவுமே நன்மையை மட்டுமே நினைக்கிற நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து அது வயதான காலத்துல ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கும்.
நமக்கு சில அசௌகரியங்கள் ஏற்படலாம்.
ஆமா
இல்லையா? ஆனாலும் நம்ம வந்து அவங்கள வந்து கவனிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம எப்படி கவனிக்கிறோம், சின்ன பிள்ளைங்க தான், அதே மாதிரி தான் அவங்களும் செகண்ட் சைல்டுஹுட்ல இருக்கிறாங்க.
இது சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு டயரியாவோ அந்த மாதிரி மோஷன் போறது அப்படிலாம் வந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து அதை ஹெசிடேட் பண்ண மாட்டோம். ஐயோ அது குழந்தைன்னு சொல்லி எத்தனை தடவைனாலும் அந்த பிள்ளைங்களை நம்ம வாஷ் பண்ணி நல்லா கவனிப்போம். ஆனா அதே அம்மா அப்பா வந்து வயசாகும் போது அவங்க குழந்தை மாதிரி ஆயிருவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம கவனிக்கும் போது குழந்தைய கவனிக்கிறது வயசானவங்களை கவனிக்கும் போது அது ஒரு வித்தியாசம் வருது. ஆமா, அதே நேரத்துல அப்புறமா அவங்க குழந்தை போல ஆகுறாங்கன்னு சொல்றோம்னா நம்மள மாதிரி நமக்கு மிடில் ஏஜ்ல ஒன்றும் தெரியாது. அந்த ஏஜ் ஆகும்போது அவங்களுக்கும் சின்ன பிள்ளைகள் மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்லாம் ஆசை வரும், ஏதாவது சாப்பிடணும்னு ஆசை வரும். ஆனால் அவங்க சிலர் வீட்டில் உரிமையோடு எடுத்து சாப்பிடுவாங்க. சிலர் அதை பார்க்கும்போது என்ன உங்க அம்மா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அவங்களையும் ஒரு குழந்தை போல நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் வாங்குற மாதிரி அவங்களுக்கு அம்மா உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, நீ சாப்பிடுமா, நம்ம அவங்களையும் நம்ம அவங்கள ஒரு குழந்தைய போல நம்ம ட்ரீட் பண்ணும்போது அவங்களுடைய உள்ளம் வந்து சந்தோஷப்படும்.
சரி, இப்போ வந்து ஒரு தாய் தகப்பன் வயது சென்ற காலத்தில் வந்து பிள்ளைகளாகிய நம்ம வந்து எப்படி அவங்கள கனம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொன்னீங்க. அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறதோ, அவங்கள சின்ன பிள்ளை மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணி நல்லா அன்பாக வச்சுக்கிறணும்.
ம்.
நமக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் ஒரு கேர்டேக்கரை வச்சு கூடவே வச்சுக்கிறணும், முதியோர் இல்லத்தில் சேர்க்காம.
ம்.
அது மாதிரி அவங்க ஆசைகள் அறிந்து அதற்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதனால் நம்மளோட தோழிகள் வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஒரு சந்தோஷமான சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படும்.
ஆமா. ஏற்படும்.
ஏன்னா நாளைக்கு நமக்கும் அதே நிலைமை தான்.
ஆமா.
நம்ம பிள்ளைகள் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம இன்றைக்கி நம்ம அம்மாவை பார்த்தா தான் அது நமக்கு நடக்கும் இல்லையா?
பார்க்கணும். ஆமா. ஆமா.
ஸோ சரி, நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
சுபாஷினி பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. நான் பெற்றோராகிய நாம எப்படி இருக்கணுங்கிறத பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த கதையில் வர்ற தாய் மிக தெளிவாக இருக்கிறாங்க. தாய் பிள்ளைகளுடைய உறவு ஒரு வழி பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப கரெக்ட். நீங்களே சொல்லுங்களேன், நீங்கள் உங்கள் பெற்றோரை அதிகமாக நேசிக்கிறீங்களா அல்லது உங்கள் பிள்ளைங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா? நிச்சயமாக உங்கள் பிள்ளைங்களை தான் உங்கள் பெற்றோரை விட அதிகமாக நேசிப்பீங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்களை தான் உங்களை விட அதிகமாக நேசிப்பாங்க. அதை நாம் வந்து ஒத்துக்கிட்ட தான் செய்யணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம பிள்ளைங்களோட பரீட்சை நமக்கு பெருசாக தெரியும். பெற்றோருடைய பலவீனத்தை விட, பெற்றோருடைய உடல் பலவீனமாக இருந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட நம்ம பிள்ளைங்க பரீட்சை வந்து நமக்கு பெருசாக தெரியும். அது வந்து உலக நியதி, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறணும். அதனால் பெற்றோராகிய நாம பிள்ளைகள்கிட்டேருந்து எதிர்பார்க்கிறத வந்து தவிர்க்கணும். நம் கையே நமக்கு உதவின்னுட்டு இருக்கணும். நம்ம கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்முடைய தேவைகளை நாமே செய்வோம். அதே மாதிரி பண விஷயத்துலையும் நமக்குரிய தேவைகளை சந்திக்கிற வேண்டிய பணத்தை நாம் வந்து வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ நம்ம வயசு காலத்தில் இதை நினைக்கிறத விட நம்ம மிடில் ஏஜ்லேயே இதை பற்றி நம்ம நினைக்கணும். நாளைக்கு என் பிள்ளை என்னை கவனிச்சிருவான், அவன் அதை பார்த்துருவான், என் பொண்ணு கவனிச்சுக்கிடுவான் அப்படின்னு நினைக்காம இல்லை, நாம தான் நம்மளை கவனிக்கணும். அவங்க வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒதுங்கிக்கிடுறது எப்பவுமே நல்லது. நம்ம வந்து நம்முடைய காரியங்களை நாமே செய்யணும், நம்முடைய செலவினங்களை நாமே மேற்கொள்ளணும். நாளைக்கு நம்மளால் முடியாமல் நம்ம படுக்கும் பொழுது பிள்ளைகள்கிட்ட நம்ம போகலாம். அது வரைக்கும் நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்முடைய கடமைகளை நாமே செய்து வாழ்ந்தா அது நமக்கும் நல்லது, நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்லது, நல்ல உறவும் பலப்படும். சரி நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
என்ன தோழிகளே, நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நான் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு பதில் என்ன? நான் திரும்பவும் அந்த கேள்வியை கேட்குறேன். உங்கள் அம்மா அப்பா உங்களை நேசிக்கிறத விட நீங்கள் அவங்கள அதிகமாக நேசிக்கிறீங்களா? இல்லைன்னு சொல்ல மனசுக்கு கஷ்டமாக இருக்குது இல்லையா? அதனால நீங்கள் அவங்கள இன்னும் அதிகமாக நேசிங்க. உங்களோட அன்பை வார்த்தைகளாலும் செய்கைகளாலும் வெளிப்படுத்துங்க. ஓகே?